இது நார்மல் நார்மல் எல்லாருமே சுற்றி சுற்றி வந்து கூட எடுங்க, சரியா? ஃபோட்டோ எடுக்கிறதா இருந்தால் இங்கே இப்படி தெரியல?
தெரியும்.
ஓகே. எல்லா ஹலோ கையில் வந்து எல்லாருக்கும் பலூன் கொடுத்துருக்கோம். ஒரு குண்டூசி கொடுத்துருக்கணும். ஆனால் குண்டூசி வாங்கிட்டு வரல, சரிங்களா? குண்டூசி இருக்கிறத வச்சுக்கோங்க, சரிங்களா? பலூனும் இருக்கு, குண்டூசி இருக்கும் கையில். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுக்குறேன். எல்லாரும் கையில் இருக்கிற பலூனும் பாதுகாப்பாக இருக்கும். கடைசி வரைக்கும் யார் கையில் பலூன் இருக்கோ அவங்க வின்னர், சரிங்களா? அதுக்காக உடனே இதெல்லாம் பின்னாடிலாம் மறைக்கக்கூடாது. சரி, நீங்கள் பாதுகாத்துக்கோங்க உங்க பலூனை, சரிங்களா?
யாரும் உடைக்க கூடாதா?
டூ மினிட்ஸ் டைம் கொடுக்குறேன், சரிங்களா? யார் யார் கையில் பலூன் பாதுகாப்பாக இருக்கோ அவங்கள நான் வின்னராக இருக்கிறேன், சரிங்களா? Counting start, two minutes time.
ஓ, பலூன் உள்ள இருக்கா?
அக்கா, நீ வேற, நீ வேற மாதிரி.
அப்ப யாருக்கு வெடிக்க போகுது? யாருக்கு வெடிக்க போகுது?
எனக்கு தெரியல யாருக்கு வெடிக்கும், எனக்கு தெரியல. சும்மா சுற்றி சுற்றி வந்து எல்லாரும் இருப்பாங்க. வீடியோ எல்லாரும்
ஐயோ, பயமா இருக்கே பலூனை வச்சுக்கிறதுக்கு.
ஆமா, ஃபுல் வீடியோ கவரேஜ் பண்ணி எங்களுக்கு அனுப்பிவிடுங்க.
பாத்துங்க, பரவாயில்ல.
இல்ல, நான் பலூன் உள்ளலாம் இல்ல.
எல்லாருமே
ஆ.
பலூன் கொண்ட ஊசி இருந்தா நீங்க ஊதும் போதே உடஞ்சிடும், சரிங்களா?
டப்பான்னு போயிடும்.
அப்புறம் எப்படி வெடிக்க போகுது?
அப்புறம் எப்படி வெடிக்க போகுது?
நான்
இப்படிதான் வெடிக்கும், இப்படிதான் வெடிக்கும்.
இவன் கையில
இப்படிதான் வெடிக்கும்.
நான் இல்ல, அவங்கவங்களே வெடிச்சுக்கிறதா?
ஆமா.
ஏ, இது காட்டுல புலி சிங்கம் வேட்டையாடுற மாதிரி இருக்கு. தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக எது வேணாலும் பண்றாங்க.
ஆ, தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு.
சத்யா பலூன் விட மாட்டேங்குது.
மேடம், ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிருச்சு.
உங்க படம் எங்க வச்சிருக்கீங்களா?
ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிருச்சு.
ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிருச்சு.
முடியலையா? நான் டைம் போயிட்டு வீடியோ நீங்க பாருங்க.
ஐயோ,
ஏம்மா நல்லா இருக்கீங்களே, என்ன மாதிரி?
இன்னும் முடியல. நீங்க பாத்தீங்களா, நிமிராவதிக்கு நீங்க ஆலோசனை ஆலோசனை கொடுக்கணும். தற்கொலை பயிற்சி.
இல்ல, நான் வாங்கிட்டு வர மாட்டேன்க்கா. அவங்க தான் வருவாங்க, நான் வர மாட்டேன்.
வரலட்சுமியும் கோமதியும் டார்கெட் ஆகிறாங்க.
யாருக்கு யாருக்கு யார் டார்கெட்னு தெரியல. ஏமா, சமந்தா தான் கோமதி ரெடிமா?
நீங்க வெடிக்கலாமா? அவங்க தெரியாம வெடிச்சாங்க.
அவங்க தான் வெடிச்சாங்க.
நீங்க அவங்க வச்சிருந்தாங்க, நீங்க வச்சிருந்தீங்க.
நீங்க வெளியில அவங்க பையன். சூப்பர்.
முடிஞ்சிருச்சு.
ஆ, முடிஞ்சிருச்சு.
நான் கவனிங்க ப்ளீஸ், கவனிங்க.
ஆமா.
யாரா கையில பலூன் இருக்கு?
One two three four five six seven.
One two three four five six seven. சரி, ஓகே.
நாங்களாம் நேர்மையா விட்டுட்டோம், நேர்மையா விட்டுட்டோம்.
யார் கையில பலூன் இருக்கு? சரிங்களா? ஏமாந்து
யார் பேசுறாங்கன்னு ரெக்கார்ட் பண்ணுங்க.
ஹலோ, கவனிங்க. ஃபர்ஸ்ட் யார் விட்டீங்க? ஹலோ, ஃபர்ஸ்ட் யார் விட்டீங்க?
ஹாய். நான் தான்.
நீங்க.
ஆ இல்ல, அந்த அக்கா நான் வச்சேன்.
நான் தான் எங்க நான் இவங்க தான் ஃபர்ஸ்ட்
என்ன செஞ்சாங்கன்னே
ஓகே, உங்க பலூன் எப்படி போச்சு?
எப்படியோ தாண்டி போயிட்டு நான் ஊதிட்டுக்குள்ளே வந்து அப்படியே வச்சுட்டாங்க.
உங்க பலூன் எப்படி போச்சு? ஊதிட்டு இருக்கும் போதே அவங்க வந்து வெடிச்சிட்டாங்க.
ஆ, நான் எதுவுமே
ஆ, ஓகே.
பின்னு கையில வச்சுன்னு இருக்கேன்.
பார்க்கல, என்ன செய்யறாங்கன்றதே பார்க்கல.
எதிரே பார்க்கல. ஆ, ஓகே.
அப்புறம் தான் பார்த்தேன் நான்.
நீங்க
நான் நேர்மையா நின்னுட்டு இருந்தேன், பக்கத்துல
நேர்மையா நின்றுட்டு இருந்தீங்க, வந்து வச்சிட்டாங்க.
இவங்களோட கவனக்குறைவால இவங்க மிஸ் பண்ணிட்டாங்க.
அவங்களுடைய கவனக்குறைவால அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. ஒண்ணு நான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ இந்த பலூன் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம்ல,
இதை எப்படி பாக்குறாங்க?
ஆ, இந்த பலூன் வந்து நம்ம வட்டார அளவிலான கூட்டமைப்புல உங்கள்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கிற நிதி. என்னது?
ஏமாந்த மாதிரி விட்டுக்கிறான் பொண்ணு.
உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நிதி இது, புரியுதுங்களா? இது நிதி, நிதி. கொஞ்சம் கவனிங்க. நான் உங்களை யாருமே கவனிங்க, உங்களை யாரையும் நான் வெடிங்கன்னு சொல்லலை. வெடிங்கன்னு சொன்னா பாதுகாப்பா வச்சுக்கங்கன்னு தான் சொன்னேன், சரிங்களா?
இல்ல மேம்.
இது உங்கள்கிட்ட கொடுத்துருக்கக்கூடிய நிதி. ஊசின்னு ஒண்ணு சொன்ன குண்டூசி, சரிங்களா?
அது யாரும்
ஆனா உங்க கையில
அது உள்ள வெடிக்கணும்னு வந்து தெரியாம
கொடுக்காமலே அவங்க அவங்களே எடுத்துட்டாங்க.
சரிங்களா? அந்த குண்டூசிங்கிறது உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பொறுப்பு, புரியுதுங்களா? நீங்க பொருளாளராக இருக்கலாம், செயலாளராக இருக்கலாம், இல்ல இசி மெம்பரா இருக்கலாம், தலைவரா இருக்கலாம், இணைச் செயலாளராக இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு கொடுத்துருக்கிற பொறுப்பு தான் அந்த குண்டூசி.
பொறுப்பு.
அந்த குண்டூசியை வச்சு நீங்க இந்த நிதியை என்ன பண்ணிக்கலாம்? உங்களுக்கு கொடுத்துருக்கிற பொறுப்பை வச்சு, குண்டூசிங்கிற பொறுப்பை வச்சு நீங்க என்ன பண்ணிக்கலாம்?
பாதுகாப்பு.
இந்த வட்டார அளவிலான கூட்டமைப்பை
பாதுகாப்பு பாதுகாப்பு
வட்டார அளவிலான கூட்டமைப்பை நீங்க நல்லா டெவலப் பண்ணி எல்லா மக்களுக்கும் நலத்திட்டங்கள் நிறைய கொண்டு போகலாம். நேற்று ட்ரைனிங் நம்ம பார்த்தோம்ல, புத்தகம் எடுக்கிறதுக்கு தான் பேசணுமா? அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கலாம். அந்த நிதியை சரியான முறையில நிதிகளை திரட்டலாம். அதை பெரிய அளவில் நம்ம என்ன பண்ணலாம்? மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். சேர்த்து எல்லாருடைய வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்தலாம். அது ஒண்ணு. இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா, புரியுங்க, யாராவது இப்ப வந்தாங்கல்ல, நீங்க இந்த நான் குண்டூசின்னு சொல்லியிருக்கேன், அடுத்தவங்க வராங்கல்ல, இந்த பலூனை அடுத்தவங்கள்ட்ட இருக்கிற பலூனை போயிட்டு அந்த குண்டூசி வச்சு குத்தி உடைக்கிறதுக்கு மட்டும் இதுல கான்செப்ட் கிடையாது. யாராவது நம்ம கிட்ட இருக்கிற பொருளை அவங்க அதை பாக்குறதுக்கு வந்தாங்கன்னா என்ன பண்ணிக்கலாம்?
பாதுகாப்பு
அவங்கள குத்துறதுக்கு பாதுகாப்பு கருவியாகவும் நம்ம இதை என்ன பண்ணிக்கலாம்? யூஸ் பண்ணிக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம்.
நீங்க பண்ணல. அதாவது பொறுப்பு உங்க கைக்கு வந்துட்டு இருக்கும்போதே என்ன பண்ணிட்டாங்க?
வேலை முடிச்சிட்டாங்க.
வேலையை முடிச்சிட்டாங்க. ஆரம்பத்துல க்ளோஸ் ஆயிடுச்சு.
அவங்க சொல்லுவாங்க, உண்மையான விஷயம் இது.
உங்களுக்கு
நான் ஏமாந்து நின்னுட்டேன்.
கையில வந்துச்சு.
ஏமாந்து நின்னுட்டீங்க. எல்லாம் உங்க கைக்கு வந்துச்சு.
வந்துச்சு.
அடுத்தவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க?
பக்கத்துல இருக்கிறவங்களாம் நம்பி
கவனிங்க, கவனிங்க, ஃபெயிலியர் ஆகல. அவங்க வச்சிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டாங்க. சரிங்களா? அப்ப என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்துல இருக்கிறவங்க முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதாவது ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, நிர்வாகிகளுக்கு ஒண்ணுமே கொஞ்சம் எதுவுமே அவங்க தப்பு பண்ணாம இருந்தாலும் கூட இன்னொருத்தவங்க வந்து என்ன பண்றாங்க, நான் இதை சரியா பண்ணிடுவேன், செஞ்சிருவேன், திருப்பி கட்டிடுவேன் அப்படிங்கிற கான்செப்டை சொல்லி வாங்கிட்டு என்ன பண்ணிட்டு போயிடுறாங்க, வாங்கிட்டு போயிடுறாங்க. இது ஒரு ரகம், இது ஒரு ரகம். நீங்க எப்படி?
உங்களுக்கு
சரி, ஓகே, நீங்க எப்படி போயிட்டீங்க?
நான் முயற்சி பண்ணி பார்த்தேன், முடியல.
ஆ ஆ
ஆனா நான் விட்டுட்டு இன்னொருத்தரை பிடிச்சிட்டேன்.
விட்டுட்டீங்க, நீங்க என்ன பண்ணீங்க, இன்னொருத்தவங்கள்ட்டையும் போயிட்டு
இல்லை, என் கண்ணு போயிடுச்சுன்னா அவன் கண்ணு போயிடுவேன்.
நான் யாருக்கு பாரு உங்களுக்கு.
நான் தான் நான் தான் நான் தான் கண்டுபிடிச்சேன்.
நீங்க தான் நீங்க தான் ஓடி ஓடி நீங்க தான் ஓடி ஓடி ஒழிச்சீங்க, ஊருக்கெல்லாம் கொடுத்தீங்க.
நானே இந்த கையில வச்சுக்கிட்டு இப்படி திரும்பி வந்தோடனே டக்குனு வந்தாச்சு.
நீ என் பக்கத்துல இருந்ததே எனக்கு பயம்.
சரி, ஓகே. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது கான்செப்ட் என்ன, ரெண்டே ரெண்டு தான். ஒன்று நம்ம கொடுத்துருக்கிற நிதி, ஒன்று நம்ம கொடுத்துருக்கிற பொறுப்பு. சரிங்களா? அந்த பொறுப்பு உணர்ந்து நிதியை பாதுகாத்து அதை வந்து செயல்படுத்த வேண்டிய விதத்துல செயல்பட்டோம்னா நம்மளுடைய நிர்வாகம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தனா இருக்கும். நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்ல. சரிங்களா? நல்லா இந்த நிர்வாகத்தை கொண்டு போகணும். அதுதான் இதோட இந்த பலூன் விளையாட்டோட கான்செப்ட். சரிங்களா? எல்லாரும் ரொம்ப சிறப்பாக பண்ணுங்க, ஹாப்பியாக பண்ணுங்க. Thank you.